நோக்கும் அளவிற்கு அவருடைய சாதனைகள் பல. சொன்னா சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம். அதெல்லாம் இப்ப நமக்கு கிடைக்குதா அப்படின்னு கேட்டா அது உங்களுடைய மனசை தொட்டு சொல்லுங்க, கிடைக்குதா? அம்மாவுடைய மானியங்கள் நமக்கு கிடைக்குதா? அம்மா விட்டு சென்ற திட்டங்கள் நமக்கு கிடைக்குதா? நம்ம பிள்ளைங்க வந்திருக்கக்கூடிய பாக பொறுப்பாளர்கள் நீங்க தான் போயிட்டு நம்மளுடைய ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு தெருவுலயும் ஒவ்வொரு திண்ணை திண்ணைகளையும் நம்ம சொல்லணும். பாருங்க, நம்ம ஜாதி மதம் எல்லாத்தையும் உள்ளே இருந்து விட்டு பிரிவினை உண்டாக்கி இந்து முஸ்லீம் கிறிஸ்துவ ஆட்சி காலத்துல காலத்துல போடப்பட்ட அத்தனை திட்டங்கள் உண்டு. இது மழைநீர் வடிகால் இன்னைக்கு அதை நாங்க பண்ணிட்டோம், நைன்டி பர்சன்ட் முடிச்சிட்டேன் அப்படின்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா படகு வாங்கி இறக்கி விடுறோம். படகெல்லாம் வந்து யாருக்கெல்லாம் தேவை படகு? நீ tamilnadu முழுக்க யார் கேட்டாலும் படகு கொடுப்பாங்க. அத்தனை மீனவ மக்கள் இருக்காங்க. ஏன் அரசு வரி பணத்தை விரயம் செய்து மக்களுக்கான திட்டங்களை கொடுக்காம ஏன் கஷ்டப்படுத்துறீங்க மக்களை?
இது தேர்தலுக்கான கூட்டம் அல்ல. இயக்கத்தினுடைய ஒவ்வொரு கழக உறுப்பினர்களையும் சந்தித்து அவரிடத்திலே ஒவ்வொரு உங்களுடைய உரிமை சீட்டுகளை கையிலே கொடுத்து பார்த்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதற்குண்டான வழிமுறைகளை எல்லாம் ஆணையிட்டு மிக சிறப்பாக நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் edapadiyar அவர்கள் எங்களை எல்லாம் அனுப்பி இருக்கிறார். இந்த பகுதியிலே இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவருடைய இயக்கமான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டை என்று நிரூபிக்கின்ற வகையிலே கடந்த தேர்தலிலே நாம் ஒண்ணுமில்லை, ஒரு சாதாரணமா விஷயத்தை சொல்கிறேன். வருகின்ற தேர்தல் பாரத பாரத பிரதமருக்கான தேர்தல் அல்ல. வருகின்ற தேர்தல் சட்டமன்ற தேர்தல். யாரை முதலமைச்சராக்க வேண்டும், யார் இந்த தமிழ்நாட்டை ஆள வேண்டும், யார் ஆளக்கூடாது என்று இரண்டு தான். ஒன்று அதிமுக, மற்றொன்று திமுக. திமுகவினுடைய இன்றைக்கு மோசமான அவருடைய நிலைமை எந்த நிலைமையிலே இருக்கிறது என்று உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அம்மா நம்ம கொடுத்த திட்டங்களை எல்லாம் நிறுத்திவிட்டார், எந்த திட்டமும் கொடுக்கல. ஆனால் அவர்கள் சில திட்டங்களை கொடுக்கிறேன் என்று சொல்லி மக்களை ஏமாற்றி பொய் சொல்லி வாக்குறுதியை கொடுத்து இப்பொழுது ஒவ்வொன்றாக நாங்கள் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். அது என்னென்ன திட்டங்கள் என்று உங்களுக்கு எல்லோரும் தெரியும். வருகின்ற தேர்தல் கட்டாயம் அதிமுக வெற்றி பெறப் போகிறது. அண்ணன் edapadiyar அவர்கள் முதலமைச்சராக போகிறார். அதனால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய திட்டங்கள் அனைத்துமே உங்கள் வீடுகளுக்கு வந்து சேரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.